This video sponsored by School of Business Organisation Private Limited SBO.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இதுக்கு பேர் தான் முரட்டு அன்பு. செவிலிமா அவங்க அம்மா மேலே வச்சுருக்க முரட்டு அன்பு. டேய் தூங்குறாமா விட்றா டேய். போச்சு போச்சு, சண்டை வந்துருச்சு அம்மாவுக்கும் பையனுக்கும். அம்மாவுக்கும் பையனுக்கு. டேய் அமைதியா இரு. அவங்க அம்மா பேர் கொஞ்சம் அவங்க அம்மா நக்கி அமைதிப்படுத்துகிறா. டேய் அம்மாவை கடிக்காத. அவன் அம்மா ஏறுங்க அம்மா ஏறுங்க அம்மா கொஞ்சம் சப்பிக்கிறேங்கிறான். அம்மாவுக்கும் பையனுக்குமான யுத்தம். டேய் அம்மாவை கடிக்கக்கூடாது செவிலிமா, கடிக்கக்கூடாது, அமைதியாரு. பூசா பாப்பா பாவம், அமைதியாரு. அங்கே ஒரு கிறுக்கு பையன் ஏறுறான் பாருங்க. அங்கே ஒரு கிறுக்கு பையன் ஏறுறான் பாருங்க. பாயிலே எல்லாம் ஆய் போய் வச்சுக்கிறானுங்க. டேய் இறங்குடா. அவ்வளோதான் அவ்வளோதான். அங்கே மட்டும் பால் குடிக்க படுத்துக்கிட்டாரு.